ஜெய் ஸ்ரீராம். மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனமுடையவனும் இன்பத்தில் மிக்க மகிழாதவனும் பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகின்றான். பகவான் கிருஷ்ணர். அத்தியாயம் 2 ஸ்லோகம் 56. நம்ம மனிதர்கள் வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு நாள் நம்ம வந்து செட் பண்ணிடுறோம். அதுவே நாளைக்கு அப்படியே வேற மாதிரி மாறிடும். நம்ம ரொம்ப பயப்படுற நாளா இருக்கலாம், நம்ம ரொம்ப கோவப்படுற நாளா இருக்கலாம், நம்ம ஒருத்தவங்க மேல அதீத பற்று வச்சு அது நமக்கு திருப்பி கிடைக்காத நாளா இருக்கலாம். இந்த மாதிரி நாட்கள் எப்படி கடந்து போகுதோ அதே மாதிரி நம்மளுடைய நிலைகளும் கடந்து போகும். இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, இந்த நிலையும் மாறும். இதுவே நீங்க இன்னைக்கு கோவமா இருக்கீங்களா, இந்த நிலையும் மாறும். இதுவே நீங்க ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்கீங்களா இன்னைக்கு, இந்த நிலையும் மாறும். அப்போ இங்க எல்லாத்துலயுமே மாற்றம் ஒன்றே மாறாது. இதைத்தான் பகவான் கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறாருங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு நிலைகள் வரும். அந்த பல்வேறு நிலைகளில் எவனொருவன் சரிசமமா தன்னோட மனதை வச்சிருக்கிறானோ அவனே இந்த பூமியில் சிறந்த மனிதனாக வாழ முடியும் அப்படின்னு. நம்ம சிறந்த மனிதனா இருக்கணும் அப்படின்னா கடவுள் மீது அதீத அன்பை செலுத்தும் பொழுதுதான் இந்த எல்லா நிலைகளுக்கும் நம்ம மனதை சரிசமமா வச்சிருக்க முடியும். இப்ப உங்க வாழ்க்கையில எந்த நிலையில உங்க மனசு இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இதுவும் கடந்து போகும். ஜெய் ஸ்ரீராம்.